வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. மறுபடியும் இன்னைக்கே உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போவும் வந்து நம்ம rajinikanth குறித்து தான் ஒரு தகவல். ஆனால் வந்து வேட்டையன் படம் சம்பந்தமா இல்லைங்க. இந்த படம் என்ன சம்பந்தம், இல்லை rajinikanth குறித்து வேற என்ன தகவல் அப்படின்னா, இப்போ வந்து rajinikanthும் simbuவும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க போறாங்கன்னு ஒரு டாக் வந்து இணையத்தையே தெறிக்க விட்டுட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து simbu வந்து kamalhasanோட சேர்ந்து thuglife அப்படின்னு ஒரு படம் வந்து நடிச்சு முடிச்சிட்டாரு. rajinikanth வந்து அவரோட இணையறாரு. ஏற்கனவே கமலோட இணைஞ்சிட்டார், இப்போ அடுத்து rajinikanthோட இணையறாருன்ற அந்த தகவல் தான் இப்போ இணையம் முழுக்க தெறிக்க விட்டுட்டு இருக்கு. அதோட உண்மைத்தன்மை என்ன, நிஜமாவே அப்படி ஒரு விஷயம் இருக்கா? உண்மையிலே அப்படி ஒரு விஷயம் இருந்தா எல்லாருக்கும் மகிழ்ச்சி, உங்களை மாதிரி நானும் மகிழ்ச்சி அடைவேன்னு வச்சுங்களேன். அதனால நம்ம உண்மையை விசாரிச்சுட்டு நிஜமா என்ன போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டுட்டு நம்முடைய பார்வையாளர்களுக்கு சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்றதுனாலதான் அந்த தகவலை ஆத்தென்டிகேட்டடா நம்ம அது சம்பந்தப்பட்டவர்களோட பேசிட்டு அதுல நமக்கு கிடைத்த ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம வந்து நம்ம simbu அவர்கள் வந்து thuglife அந்த படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அது வந்து முழுக்க அவருடைய எல்லா போர்ஷன்ஸும் முடிச்சு கொடுத்துட்டாலும் இன்னும் ஒரு சில குட்டி குட்டி விஷயங்கள் இருக்கு. ஆல்ரெடி அவங்க வந்து படப்பிடிப்பை ரேப் பண்ணிட்டாங்க. kamalhasan வந்து அவர் போர்ஷன் நடிச்சு முடிச்சிட்டாரு, டப்பிங் கொடுத்துட்டாரு. அவர் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு அந்த சினிமாவுக்கான அவர் பண்ணக்கூடிய ப்ரொமோஷன் ஒர்க்கு, அவர் ஒரு படம் எடுத்து வச்சிருக்காருல்ல அமரன், அந்த அமரன் ப்ரொமோஷன் ஒர்க் கூட 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு தனியா ஒரு இன்டர்வியூ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அது என்னென்ன செஞ்சு கொடுக்கணுமோ அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு ஒரு அமெரிக்காவுக்கு போயிட்டார். இப்போ thuglife வந்து simbuவோட போர்ஷன்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் முடிச்சிட்டாலும் பேட்ச் ஒர்க்கு 1 2 3 எடுக்க வேண்டியிருக்கு. அது வந்து அதுக்கு வந்து அவசியம் இல்லை. ரேப் பண்ணிட்டா கூட அது ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அது simbu பாதி ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க டப்பிங் பேசுற வேண்டிய வேலையை அவர் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்துட்டாரு. அடுத்து பேலன்ஸ்க்கு அவர் பேச வேண்டிய வேலைகள் இருக்கு. இதோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தக் லைஃப்ல kamalhasan நடித்த நாட்களை விட simbuக்கான நாட்கள் வந்து ரொம்ப டேஸ் ஜாஸ்தி. நம்ம முன்னாடியே சொன்னோம், இந்த படத்துல வந்து ஜெயம் ரவி இருந்தார், அப்புறம் இன்னும் 2-3 பேர் இல்லாங்க, ஜெயராம் இருந்தார், அவங்க எல்லாம் வந்து அப்புறம் நடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க வேறு வேறு படங்கள்ல பிஸி ஆயிட்டாங்க. தேதிகள்லாம் வந்து அவங்க கொடுத்த தேதிகள்லாம் மணிரத்னம் சரியா பயன்படுத்திக்காம விட்டுட்டாரு. ஸோ அந்த அடிப்படையில் அவங்க வேற வேற படங்கள் வந்தோன்னா அங்க போயிட்டாங்க. simbuக்கு சொன்ன அந்த போர்ஷன் மாற்றப்பட்டு அப்புறம் simbuக்காக கதை நிறைய சேஞ்ச் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபுல் ஸ்ட்ரென்த்ல அது வந்து simbu படமா இல்ல kamalhasan படமா அப்படின்ட்டு தெரியாத அளவுக்கு அந்த படத்தோட கதை வந்து வெயிட்டேஜ் வந்து simbu மேலேயே முழுக்க வந்த உடனே simbu வந்து அதுக்கான கேட்ட தேதிகள்லாம் கொடுத்து நிறைய நம்ம சொன்னோம். அவரால் ஒரு நாள் கூட தேதி வந்து அந்த கால் ஷீட் வந்து ஒரு நாள் வேஸ்ட் ஆகல, ஒரு நாள் ஷூட்டிங்ல எங்கேயும் தடைபடலை, கரெக்டா பண்ணி கொடுத்தாரு. உடம்பு சரியில்லைனா கூட அந்த சண்டை காட்சியெல்லாம் வந்து பயங்கரமா ஃபயரா சண்டை போட்ட அந்த காட்சிகள்ல ரொம்ப வந்து ஃபீவர் கடும் காய்ச்சலோடு போய் பயங்கரமா ஃபைட் பண்ணியிருக்காரு simbu. அந்த அளவுக்கு டெடிகேஷனா அந்த படத்துல வந்து அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. இது வந்து simbuக்கு பெரிய லைஃப் கொடுக்கும்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம், திரும்பவும் சொல்றோம். simbuக்கு இந்த படத்துக்கு அப்புறம் பெரிய லைஃப் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த படத்துல kamalhasanஐ விட அதிக நாட்கள் நடிச்சிருக்காரு அப்படின்றது, kamalhasan நடிச்ச நாளை விட கூடுதலான நாட்கள் simbuக்கு. ஏன்னா போர்ஷன்ஸ் அவ்வளவு ஜாஸ்தி.
கிட்டத்தட்ட ஒரு 52 நாளுக்கு மேல நடிச்சு கொடுத்துருக்காரு. இன்னும் அது ஒரு 2-3 நாள் இருக்கு. ஆக மொத்தம் ஒரு 55 நாளுக்கான ஒட்டுமொத்த உழைப்பும் இந்த தக் லைஃப்காக simbu வந்து போட்டிருக்காரு. ஸோ இது தக் லைஃபோட நிலைமை. இது thuglife முடிஞ்ச உடனே அது ரிலீஸ்க்கு ரெடி ஆகிடும், எல்லாம் ஓகே. தக் லைஃப்க்கு அப்புறம் பெருசா இருக்கணும்ல, இதுவே பெரிய படம். இந்த படத்துக்கு அப்புறம் அவர் படம் வந்து ரொம்ப பெருசா இருக்கணும்னு நிறைய கதைகள் கேட்டுருந்தார். ஏற்கனவே வந்து STR 48 வந்து ஒரு விஷயம் இருக்கு, அதோட என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. STR 48 முதல்ல வந்து ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் தயாரிக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் அதுல நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், பல்வேறு விஷயங்கள் இருந்தோடனே அது வந்து அவங்க வந்து இல்லை நாங்கள் தயாரிக்கலன்ட்டாங்க. ஓகே, நோ ப்ராப்ளம், நானே இந்த படத்தை எடுத்துக்கிறேன், கதையை நானே பண்ணிக்கிறேன், ஏன்னா வந்து அந்த இயக்குனரை வச்சு அந்த படத்தை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி தேசிங்க பெரியசாமியோட அவர் வந்து வந்துட்டார். இப்போ இவரு தரப்புலேயே வேறு வேறு ப்ரொடியூசர்ஸ்லாம் இருக்காங்க தயாரிக்கிறதுக்குன்னு வச்சுங்க. இப்போ இந்த படம் முடிச்சுட்டு அவர் எஸ்ன்னு கண் அசைச்சார்னா 48 தொடங்கிரும். ஆனா 48 யார் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, யார் கதையா இருக்கும்னா டெஃபினட்டா அது வந்து தேசிங்க பெரியசாமி கதை, simbu நடிக்கிறார், அதுல மாற்றம் இல்லை. தயாரிக்கிறது யாரு அப்படிதான் கேள்வி. வேல்ஸ்க்கு வந்து அவர் ஒரு படம் வந்து பண்ணி கொடுக்கறதா ஒத்துக்கிட்டதுனால இந்த படத்தை அவங்க பண்ணலாம் அப்படின் போது அவங்க ஏற்கனவே simbu க்கு ஒருத்தர் கதை சொல்லியிருந்தார். அவர் மலையாளத்திலிருந்து வந்த ஒரு இயக்குனர், மலையாளத்துல மிக பிரம்மாண்டமாக வெற்றி பெற்று 100 கோடிக்கு மேல வசூல் பண்ண ஒரு படம் 2018. அங்க உள்ள கேரளாவுடைய மழை வெள்ள விஷயங்கள் எல்லாம் ரொம்ப தத்ரூபமா ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். அந்த படத்தினுடைய இயக்குனர் ஜூட் ஆண்டனி ஜோசப் இருக்கார்ல, இவர் வந்து ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தார் simbu க்கு. இந்த கதை வந்து simbu க்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஆனா அந்த கதை வந்து ரொம்ப பிரம்மாண்டமான கதை. பிரம்மாண்டம்ன்றது எதை வச்சு சொல்றோம்னா படத்துக்கு மட்டும் பிரம்மாண்டம் இல்லைங்க, படத்தினுடைய பட்ஜெட்டும் பயங்கர பிரம்மாண்டம். சாதாரணமான பட்ஜெட்ல அந்த படத்தை எடுக்க முடியாது. அந்த அளவு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கதையை simbu வச்சு அவர் நரேட் பண்ணிட்டு போனார். simbu க்கு ரொம்ப அந்த கதை பிடிச்சதுனால நம்ம பண்ணலாம் அந்த படத்தை, நம்ம கொஞ்சம் நம்ம இந்த படங்கள்லாம் முடிச்ச பிறகு பண்ணலாம்னு அவரோட பேசிட்டு இருக்காங்க. நல்ல ரேப்போ போயிட்டே இருந்துச்சு. இந்த மாதிரி simbu கிட்ட ஒரு பிரம்மாண்ட கதை வச்சிருக்காரு, பிரம்மாண்ட இயக்குனரை கையில வச்சிருக்காரு, இவரை வச்சு நம்ம வந்து ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வேல்ஸ் நிறுவனம் வந்து அந்த டைரக்டர் நாங்க கதை கேட்கிறோம், ஒருவேளை அந்த கதை நல்லா இருந்தா இல்ல இல்லைங்க அது பெரிய பட்ஜெட்னு சொன்னா கூட இல்ல நாங்க கேட்கிறோம்னு சொல்லி அந்த கதையை அவங்க கேட்டாங்க. கேட்ட உடனே இந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கே, சூப்பரா இருக்கு, அப்ப இந்த கதையை வந்து நாம வந்து ஏன் எடுக்கக்கூடாது? ஸோ இந்த கதையில வந்து simbu வின் கதாபாத்திரத்துக்கு simbu மாதிரியே வந்து simbu கூட வேற ஒரு பெரிய பிரபலம் ஒருத்தர் அந்த கதையில இருக்காரு. ஆண்டனி சொல்லும் போது அப்படிதான் சொல்லியிருக்காரு. அந்த பிரபலத்தை, அது மலையாள பிரபலம், அவருக்கு பதில் rajinikanth உள்ள போட்டா simbu கேரக்டர்ல rajinikanth நடிக்க வைக்க முடியாது. ஆனா அந்த பிரபலம் கேரக்டர் rajinikanth நடிக்க வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க யோசிச்சிருப்பாங்க போல இருக்கு. அந்த அடிப்படையில ஏதோ ஒரு விஷயங்கள் பேச போயிட்டு அந்த பேச்சுவார்த்தை வந்து டக்குன்னு வந்து இப்பதான் என்ன பேசினாலும் எப்படியாவது வெளியில வந்துடும்ல, ஸ்லீப்பர் செல்கள் எல்லா ஆபீஸ்லயும் இருக்காங்கல்ல, அப்படி ஏதோ ஒரு விஷயம் வெளியில கசிஞ்சிச்சு. கசிஞ்ச உடனே rajinikanthும் simbuவும் இணைந்து நடிக்கிறார்கள், இந்த படத்தை வந்து வேல்ஸ் நிறுவனம் வந்து பெரிய மெகா பட்ஜெட்ல தயாரிக்கிறாங்கன்னு ஒரு காசிப் ஒண்ணு உருவாயிடுச்சு. அப்புறம் நம்ம விசாரிச்சு பார்த்தா அதுல வந்து இப்போதைக்கு அது உண்மை இல்லை.
ஜூட் ஆண்டனி போய் ரஜினிகாந்தை சந்திச்சதா ஒரு புகைப்படம் வந்துச்சு இல்லைங்களா? இந்த புகைப்படம் இப்ப எடுத்த புகைப்படம் இல்லை, அது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த புகைப்படம். கேரளாவில் ஒரு ஷூட்டிங்காக போயிருந்தப்ப அப்ப ரஜினிகாந்தை வந்து அவர் சந்திக்கிறாரு. அந்த இடத்துல அந்த சந்திப்பு நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம். ஏற்கனவே அவர் வந்து ஒரு படம் ஜெயிச்சிட்டாலே வந்து எந்த மொழியா இருந்தாலும் பக்கத்து மொழிகளில் எந்த படம் ஜெயிச்சாலும் பிரபலமா பேசப்பட்டா உடனே அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கொடுப்பாரு, வீட்டுக்கு கூப்பிட்டு பாராட்டுவாரு. இது வந்து ரஜினிகாந்தோடைய வழக்கமான பழக்கம். இப்ப சமீபத்தில் கூட மஞ்சுமல் பாய்ஸ் வந்து அவ்வளோ பெரிய மெகா ஹிட்னு எல்லா டீமையே வீட்டுக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு ஒரு பெரிய பாராட்டு பத்திரம்லாம் வாசித்தாரு. அவங்கள வந்து அவங்களுக்கு எல்லா விதமும் வாழ்த்தி அனுப்புனார் இல்லையா? அப்படின்னு எந்த படம் ஜெயிச்சாலும் அவங்களை கூப்பிடுவாரு. மாரி செல்வராஜை கூப்பிட்டாரு. நம்ம வந்து யாரு லவ் டுடே பிரதீபை கூப்பிட்டாரு, பிரதீப் ரங்கநாதனை கூப்பிட்டாரு. இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் பாராட்டுவாரு. அப்புறம் எனக்கு ஒரு கதை இருக்கான்னு கேட்பார். அது அவர் நடிக்கிறாரா இல்லையான்னு ரெண்டாவது விஷயம். அந்த இயக்குனர்கிட்ட அவர் அப்படி கேட்கறது வந்து வழக்கம். அந்த அடிப்படையில வந்து அவரை போய் அங்க பார்க்க போனார் கேரளால. அப்ப எடுக்கப்பட்ட புகைப்படம் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து அவர் வந்து ஆண்டனியோட சேர்ந்துட்டார். ஜூட் ஆண்டனியும் வந்து ரஜினிகாந்தும் ஒரு படம் பண்ண போறாங்க. அந்த படத்துல simbu இருக்காருன்னு கிளப்பி விட்டாங்க. ஆனால் அந்த கதை சிம்புக்கு சொல்லப்பட்ட கதையில சிம்புவோடு சேர்ந்து ஒரு பிரபலம்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிரபலம் வேற யாரும் இல்லை, நம்ம மோகன்லால் அவர்கள். மோகன்லாலும் சிம்புவும் இணைந்து அந்த படம் வந்து அதுல பண்ற மாதிரி மோகன்லாலுக்கு ஒரு பெரிய வெயிட்டேஜான ஒரு கேரக்டர். இந்த படத்துக்கு simbu கிட்ட அவர் கேட்ட தேதிகள் மட்டும் 150 நாட்கள் தேதி வேணும்னு கேட்டாராம். டேட் கால் ஷீட் 150 நாள் தேதி வேணும். அதோட இந்த படம் வந்து உங்க போர்ஷனை முடிக்கலாம். மற்ற வேணா அது வந்து கிட்டத்தட்ட அவங்க சொல்ற கணக்குப்படி 2 ஆண்டுகள் அந்த படத்துக்காக ஒர்க் பண்ணணும் மினிமம் நான் சொல்றேன். அப்படி இருந்தாதான் அந்த படத்தை முழுமையா போடும். பெரிய பட்ஜெட் படம். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, simbu கதாபாத்திரத்துல rajini நடிக்கவே முடியாது. அந்த கதைப்படி அந்த கதையை ஒருவேளை ரஜினிகாந்துக்கு எடுத்துட்டு போய் அவங்க சொல்லியிருந்தாலோ அந்த கதாபாத்திரம் simbu கதாபாத்திரத்துல நடிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதை வந்து 25 வாலிபனாக ஒரு கதாபாத்திரத்துல நடிக்கணுமா. ஆல்ரெடி வந்து இவர் வந்து இந்த வெந்து தணியாத காடுல எல்லாம் வந்து simbu வந்து தன்னை உடலை வருத்திக்கிட்டு வேற விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. சின்ன பையனா பயங்கரமா மாறி இருப்பாரு இல்லைங்களா. இப்ப அந்த ஏஐ டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு, டிஐஜிங் டெக்னாலஜில என்னெல்லாம் பண்ணலாம். ஆனா அவ்வளவு பொருந்தி போறது கிடையாது. இப்போ 74 வயசுள்ள ரஜினிகாந்தை 25 வயசு பையனா காட்டுறதுன்றது வந்து அது வந்து கேலி கூத்தா முடிஞ்சிடும், சரியா வராதுன்றதுனால நிச்சயமாக simbu கேரக்டருக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் சிம்புக்கு சொல்லப்பட்ட கதையில simbu கதாபாத்திரம் இல்லாம மோகன்லால் கதாபாத்திரம் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த கதாபாத்திரத்துக்கு ரஜினியை வச்சிருந்தா ஒருவேளை சிம்புவும் ரஜினியும் இணைந்த வந்து அந்த படத்தை பண்ணலான்ட்டு இப்படி ஒரு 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 காசிப்பு கிளப்பி விட்டுட்டா ஏன் நிஜமாயிடக்கூடாது? பல நேரங்கள்ல வந்து பொய்கள் திரும்பி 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 நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, சில நேரங்கள்ல அது உண்மையா ட்ரை பண்ணி பார்த்துட்டா அப்படின்னு தயாரிக்கிறவங்க நினைச்சிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம், ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான விஷயம் மாறிடும்ல. அந்த அடிப்படையில ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. அதுல உண்மை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இப்ப வரைக்கும் எதுவும் தெரியல. கண்கட்டிய தூரம் வரைக்கும் எதுவும் தெரியல. வானம் ரொம்ப அப்படியே பிளெயினா இருக்கு. சொல்லுவாங்கல்ல, மழை வருவதற்கான அறிகுறியே இல்லப்பா, ஒரு மேகமும் இல்ல, பிளெயினா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் திடீர்னு கருமேகங்கள் சூழ்ந்து பயங்கரமா மழை பின்னு பின்னு பின்னும். எங்க இருந்து இந்த மேகம் வந்துச்சுன்னே தெரியாதுல்ல. அந்த மாதிரிதான் சினிமாவும் இன்னைக்கு வரைக்கும் அப்படி திட்டமிடுதல் இல்லை. வைரலான புகைப்படம் பழைய புகைப்படம். இதுதான் அந்த அந்த rajini simbu அந்த ஜூட் ஆண்டனியோட கூட்டணியில இருந்த விஷயம், செய்தி பரவலான வந்த விஷயத்துல. மற்றபடி இதுல பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. ஆனால் simbu வந்து சும்மா இல்லை. இப்ப இந்த படம் முடிச்சு கொடுத்துட்டாரு, இன்னும் சில நாட்கள் இருக்கு, டப்பிங் பேசணும். இந்த பணிகள் முடிச்ச உடனே உடனடியாக எந்த விதமான விஷயமும் இல்லாம பிரம்மாண்டமா அடுத்த படத்தை தொடங்குறாரு. அதுதான் வந்து 48. அவர் பண்ண ராஜ்கமல் பண்ண வேண்டிய 48 ஃபிலிமை இப்ப simbu ஆல்ரெடி அதுக்கான ப்ரொடியூசரை பேசி வச்சுட்டாரு. அந்த படம் தான் தொடங்க போகிறது. அதோடு மட்டும் இல்ல, அதுக்கு மட்டும் இல்லாம 49உம் தயாராயிட்டாரு. இப்ப இவர் சொன்ன அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த கதையும் அவரோட பேசிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை ஜூட் ஆண்டனி இந்த கதை இல்லாம வேறு கதையை rajinikanth கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் சொன்னாரா இல்லையானாலும் தெரியாது. அவர் சந்திப்பும் இப்ப நடக்கவே இல்லை. சந்திப்பு நடந்தது முன்னாடி தான், ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நடந்த சந்திப்பை இப்ப நடந்த மாதிரி கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கதை அப்படி இருக்கு. simbu thuglife முடிஞ்சு 48 ரெடி ஆயிட்டாரு. 48 முடிஞ்சு 49உம் வந்து அடுத்தடுத்து பிரம்மாண்டத்தை கொடுப்பதற்கு, ரசிகர்கள் கொடுப்பதற்கு ரெடி ஆயிட்டாரு. உங்களை மாதிரி நானும் காத்திருக்கிறேன், வேற என்ன புதுசான விஷயங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் அதுக்கு சம்பந்தமாகவும் நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.